ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய விதி மாறிவிட்டது என்பதை உனக்கு சந்தோஷமாக சொல்லத்தான் உன் varahi இன்று வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு நிகழ்வை ஒரு ஆண் நடத்தப் போகின்றான். யாருக்கும் தெரியாமல் சத்தம் இல்லாமல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையை இனி மன நிறைவோடு வாழத்தான் போகின்றாய். என்னிடத்தில் வந்து நீ வேண்டுமென்றே விஷயங்களில் எல்லாம் மிக விரைவாக உனக்கு நடக்கப் போகிறது. அதே நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற சில அற்புதங்களையும் இன்று நீ என்னிடத்தில் தெரிந்து கொள்ளப் போகின்றாய். நீ கண்ணீர் விட்ட விதி மாறிவிட்டது. எப்பொழுதும் வேதனையோடு நின்று கொண்டிருந்த விதி மாறிவிட்டது. தனக்கு யாரும் இல்லை என்று அழுது புலம்பிய விதியும் மாறிவிட்டது. துரோகங்களை மட்டுமே கண்ட விதியும் மாறிவிட்டது. எதிரிகளின் தொல்லையினால் வாழ்க்கையை விட்டு ஓட நினைத்த விதியும் மாறிவிட்டது. இப்பொழுது உனக்கு புரிகின்றதா இந்த விதி உன் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் கஷ்டத்தை கொடுத்தது, இனி எப்படியெல்லாம் இது மாறப்போகிறது என்று நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். இந்த விதியை உனக்கு மாற்றியது யார், உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கப் போவது யார் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னை பற்றி அத்தனை விஷயங்களையும் இந்த varahi நன்றாக புரிந்து வைத்திருக்கின்றேன் அல்லவா? உனக்கு எது தேவை என்று எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? உனக்கான மகிழ்ச்சியை எல்லாம் உன் கைகளில் கொடுக்க வேண்டியது இந்த வராகியினுடைய பொறுப்பு. இதனால் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களும் வேதனைகளும் அதற்கான நல்ல பலன்களை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, இத்தனை நாளும் ஏதாவது ஒரு விஷயத்தை தான் மனதில் நினைத்து கொண்டு இது நடக்குமா நடக்காதா என்ற கவலையோடு எப்போதுமே சுற்றி திரிந்து கொண்டிருந்தாய். ஒவ்வொரு நாளும் விடியலிலும் என்றாவது நம் வாழ்க்கை நாம் நினைத்தது எல்லாம் கொடுத்து விடுமா என்ற ஏக்கத்தோடு நீ காத்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ எப்போதெல்லாம் உனக்குள் நம்பிக்கையோடு நீ வேண்டுமென்ற விஷயங்களுக்கு முயற்சிகளை செய்தாயோ அப்பொழுதெல்லாம் உனக்கான பலன்கள் கிடைத்து கொண்டு தான் இருந்தது. எந்த இடத்தில் நம்பிக்கை உறைகின்றதோ, எந்த இடத்தில் எல்லாவற்றையும் இழந்துவிட்டதாக உணர்கின்றாயோ அந்த இடத்தில்தான் என் குழந்தை உன் வாழ்க்கைக்கான பாடம் அங்கே தொடங்கி ஆரம்பிக்கின்றது. ஏனென்றால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஆரம்பத்தில் அது உனக்கு நீ நடந்து கொள்கின்ற விதம், உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் உனக்கு கற்றுக் கொடுக்கத்தான் செய்கின்றது. நாட்கள் செல்ல செல்லத்தான் நீ மற்றவர்களுக்கு உன்னுடைய அனுபவங்களை எல்லாம் கற்றுக் கொடுக்க தொடங்கி விடுகிறாய்.
இத்தனை நாளும் உன்னை சுற்றி சுற்றி வந்து துன்பங்களுக்கு வேண்டுமென்றே உன்னை காயப்படுத்திய சில மனிதர்களுக்கும் சரியான பாடத்தை புகட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஒருவரிடத்தில் நாம் உதவியை பெற்றுவிட்டோம் என்பதற்காக அவர்களுக்கு நீ அடிமையாக ஒரு பொழுதும் இருக்க முடியாது. உதவிகளை செய்வதற்கு பெரிய மனதோடு அவர்கள் அதை செய்திருந்தார்கள். ஆனால் எப்பொழுதுமே உதவியை பெற்றவர்களிடத்தில் எந்த ஒரு மரியாதையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். அவர்கள் நமக்கு எப்போதும் நாம் சொல் பேச்சை கேட்கத்தான் நடக்க வேண்டும் என்றும் நினைக்க மாட்டார்கள். அம்மா சொல்வதை உனக்கு புரிகின்றதல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற்ற ஒரு உதவிதான் உனக்கு எத்தனை அவமானங்களையும் தேடி கொடுத்து விட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு பல துன்பங்களையும் காண்பித்து கொடுத்து விட்டது. இதற்கு மேல் நம் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்துவிடப் போகிறது என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த அவமானத்தை உன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்தாய். உதவிகள் நமக்கு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக வரும்பொழுது அதை நாம் அவர்களுக்கு திருப்பி கொடுத்து விடுவோம் என்பதுதான் உண்மை. ஆனால் என்னவோ அவர்களுக்கு நமக்கு எதுவுமே திரும்ப பெறாத நிலையில் கொடுத்தது போல நாம் மீண்டும் கொடுத்து விட மாட்டோமா என்கின்ற எண்ணத்தில் நம்மை அவமானப்படுத்துவது போல அங்கே நடந்து கொள்கிறார்கள். இப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் உன்னை அதிகமாகவே காயப்படுத்துகிறதல்லவா? எல்லாவற்றையும் கடந்து நீயாக உன் மனதை விட படுத்தி கொண்டு தான் சென்று கொண்டிருக்கின்றாய். என்ன நடந்தாலும் முதலில் அதன் மீது நம்முடைய கவனம் செல்ல வேண்டும். தலைகால் புரியாமல் சில விஷயங்கள் வாழ்க்கை நடந்து முடிந்தே விடும். திடீரென்று உன்னிடத்தில் யாராவது இது எப்படி நடந்தது என்று கேட்டால் ஆரம்பமும் தெரியாது முடிவும் தெரியாதது என்பது போல நீ நின்று கொண்டிருப்பாய். இப்பேற்பட்ட விஷயங்கள் கூட உன்னை இந்த வாழ்க்கையில் தளரவிட்டது கிடையாது. அடுத்தடுத்து என்னவென்று தான் உன்னை சிந்திக்க வைத்திருக்கிறது. ஆனால் என் குழந்தையே, இப்பொழுது நீ உன் வாழ்க்கையில் எண்ணுகின்ற கண்ணீருக்கும் நீ இழந்துவிட்ட பல விஷயங்களுக்கும் உனக்கான தீர்வினை பெறக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் நீ என்னிடத்தில் வந்து வேண்டி கேட்டாயோ அதுவெல்லாம் எனக்கு மட்டும் நடக்காது, மற்றவர்களுக்கு மட்டும் நடக்கிறதே என்று நீ வேதனைப்பட்டாயோ அப்படிப்பட்ட உன் விதியை மாற்றி உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்கத்தான் போகிறது என்ற உண்மையை சொல்லிவிடத்தான் உன் varahi வந்திருக்கின்றேன். சந்தோஷமாக நாம் செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் நமக்கான வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். நாம் தேடுகின்ற விஷயங்கள் அத்தனையும் இங்கு நிச்சயமாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு இதுவரையில் சாதகமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எதுவானாலும் இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உனக்கான நன்மைகளை கொடுக்கும் அல்லவா? உன்னை மீட்டெடுக்க யாராவது ஒருவர் வந்தே தீர்வார் அல்லவா? அப்படிப்பட்ட ஒருவர் உன்னை தேடி வரப்போகிறார். குழந்தையே, உன்னை மீட்டு எடுக்க வரப்போகிறார் என்று சொன்னதுமே இந்த உதவியை எந்த ஒரு மனிதர்களிடத்திலிருந்தும் நீ எதிர்பார்த்து விடாதே. எப்பொழுதும் சந்தர்ப்பம் கிடைக்கும் செய்த உதவிக்கு உன்னை அவமானப்படுத்தலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கைக்கு மத்தியில் என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை அவமானப்படுத்தவும் நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் உன்னை காப்பாற்ற, அதுவும் நீ எந்த நிலையில் இருந்தாலும் அந்த நிலையிலிருந்து உன்னை மீட்டு எடுக்க நாளை விடியலில் ஒளிர ஒருவர் வரப்போகின்றார். அப்படி வரப்போகின்றவர் யார் என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இன்று உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய அந்த ஆண் உன் இஷ்ட தெய்வமான முருகப்பெருமான் என்பதனை நீ மறந்து விடாதே. முருகப்பெருமானிடத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கைக்கான அத்தனை நன்மைகளையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். உயிராய் ஒரு முறை அவரது பார்வையை உன்மேல் விழுந்து விட்டது என்றால் அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் எந்த தீய சக்திகளும் அவ்வளவு சுலபமாக நெருங்கி விடாது. இந்த செயல்கள் அனைத்தும் அத்தனை பேருக்கும் அப்படியே நடந்து விடுவதும் கிடையாது. யாரிடத்தில் உண்மையான அன்பு உள்ளம் உள்ளதோ, நேர்மையான குணங்களும் நல்ல எண்ணங்களும் அதிகமாக இருக்கின்றதோ அவர்களிடத்தில் நிச்சயமாக இந்த முருகப்பெருமானின் அன்பும் அருளும் கிடைக்கத்தான் போகிறது. இல்லை என்று கேட்போருக்கு தன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று கூட யோசிக்காமல் மற்றவர்களுக்கு அதை கொடுத்து உதவுகின்ற உள்ளம் கொண்டவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் பார்வை இருக்கத்தான் போகின்றது. நீ மனதார உன் வாழ்க்கைக்கான அத்தனை நன்மைகளையும் அவர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். அப்படிப்பட்ட நாளில் நீ சற்றென்று எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளுக்கும் உனக்கு நல்ல பதில் கிடைக்கத்தான் போகிறது. நீ வேண்டும் என்று சொன்னாலும் வேண்டாம் என்று விட்டாலும் உன்னை தேடி வருகின்ற தெய்வம் உனக்கான நன்மையை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதை எல்லாம் நீ மறந்து விடாதே. எந்த காலகட்டத்திலும் என் குழந்தையை தொலைக்கப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக உனக்கானது அதுவே கிடைக்கப் போகிறது. இதையெல்லாம் சரியாக நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நேரத்தில் நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை எப்படியாவது சந்தோஷமான நிலைக்கு அழைத்துச் செல்ல துடித்து கொண்டிருக்கின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் மனவேதனை நிறைந்த வாழ்க்கையாக இருக்காது. நல்ல சாதனைகள் புரிகின்ற வாழ்க்கையாகத்தான் மாறப்போகிறது. எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் யார் உன்னிடத்தில் பழகுகின்றார்களோ அதுபோல யாரிடத்திலும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ பழகுகின்றாயோ அந்த உறவுதான் எப்பொழுதும் உனக்கு நிலையான உறவு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிலையற்ற அன்பு எப்பொழுதும் தோற்று போகாது. எல்லோரும் பணம் முக்கியம் என்று நினைப்பது கிடையாது. குணம்தான் முக்கியம் என்று நினைக்கின்ற நிலையும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வரத்தான் போகிறது. எல்லா நேரத்திலும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் நமக்கு நடக்கவில்லையே என்று நினைத்து கண்ணீர் சிந்தது எல்லாம் இது நாள் வரையிலும் நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் தீர்ந்து நீ விட்ட வேதனைகள் எல்லாம் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகிறது. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கப் போகின்றது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.